Hello friends, welcome to Velrajan Crime Diaries. Renae அப்படிங்கிற ஒரு பெண்ணுக்கு நடந்த அசம்பாவிதத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த கேஸில் பார்த்துட்டு இருக்கோம். இன்கேஸ் இந்த வீடியோவோட பார்ட் ஒன் நீங்கள் பார்க்கலனா மறக்காமல் பார்ட் ஒன் பார்த்துட்டு இங்கே வந்தால் தான் ரொம்ப கிளியராக புரியும். பார்க்காதவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஒன் மினிட்ல ஒரு ரீகேப் சொல்கிறேன். ரீனே அப்படிங்கிற பெண் தன்னோட கணவர் கூட வீட்டில் தனியாக இருந்துட்டு இருக்கும்போது அவங்க வீட்டுக்குள்ளே வந்த ஒரு நபர் இந்த பெண்கிட்ட தவறாக நடந்துட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் இந்த கணவன் மனைவி ரெண்டு பேருமே பிரிஞ்சிடறாங்க. ரீனே தன்கிட்ட தவறாக நடந்துக்கிட்ட அந்த நபரை போலீஸுக்கு அடையாளம் காட்டி அவனுக்கு நாற்பது வருடம் சிறை தண்டனை கிடைக்குது. சரி, வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனிமேல் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரீனே தன்னோட ஒரே பொண்ணோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவங்க வீட்டில் அடுத்தடுத்து நிறைய மர்மமான நிகழ்வுகள் நிகழ ஆரம்பிக்குது. யாரோ ஒரு நபர் இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த ரீனாங்கிற பெண்மணியும் அவங்க வீட்டையும் கண்காணிக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு உள்ளுணர்வு சொல்லிட்டே இருக்கு. ரீனா நினைக்கிற மாதிரி உண்மையிலேயே ஏதோ ஒரு நபர் இவங்களை ஃபாலோ பண்றாரா, இருபத்தி நாலு மணி நேரம் இவங்களை கண்காணிக்கிறாரா, அப்படி ஒரு நபர் உண்மையிலே இருந்தா அந்த நபர் இதுக்கப்புறம் என்ன மாதிரிலாம் பண்ணாரு அப்படிங்கிற பல விதமான அதிர்ச்சியான குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச ரீனேவோட வாழ்க்கையில இதுக்கப்புறம் என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறதான் இந்த வழக்கோட இறுதி பாகத்துல நம்ம பார்க்க போறோம். என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு, இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸை சப்போர்ட் பண்ணுங்க. நான் இந்த வழக்குல ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ரீனேவோட அம்மா கொஞ்ச நாள் இவங்க கூட வந்து தங்கியிருந்தாங்க. ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு அப்புறம் அவங்க திரும்ப அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. பிளஸ் ரீனே வளர்த்துட்டு வந்த நாயும் இப்போ அவங்க கூட இல்லைங்கிறதுனால ரீனே அண்ட் அவங்களோட எட்டு வயசு பொண்ணு அந்த ரெண்டு பேரும் தான் இப்போ தனிமையா அந்த வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருஷம் இந்த ரீனேக்கு ஒரு நாள் திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிருது. பயங்கர கோல்டு வந்துருது. ஜென்ரலாக நம்ம வீட்டில் ஒரு ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லைனா ஹஸ்பண்ட் பார்த்துப்போம், ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லைனா ஒய்ஃப் பார்த்துப்போம். பட் இந்த கேஸில் எடுத்துக்கிட்டேன்னா கணவர் இல்லாமல் ரீனே தனியாக வச்சுட்டு வந்ததுனால அவங்களே அவங்கள பார்த்துக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. அப்படி இருந்தாலும் அவங்க பக்கத்து வீட்டு பெண்மணி பார்பராங்கிற பெண்மணி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. ரீனேக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு நிறைய உதவிகள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய மருந்துகள் வாங்கி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நல்ல சூடாக சூப் வச்சு கொடுக்குறாங்க. இப்படி பல உதவிகள் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருஷம் நைட் இந்த பார்பரா தன்னோட கணவர் டான் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, ரீனேக்கு ஏற்கனவே கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு நான் போய் ஃபுட்டு கொடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கரெக்டாக அரௌண்ட் ஏழு மணிக்கு அவங்க வீட்டை விட்டு கிளம்பி போகிறாங்க. அவங்க கணவரும் சரி போயிட்டு வான்னு சொல்லிட்டு விட்டுறாரு. ஏழரை மணி ஆகுது, எட்டு மணி ஆகுது, எட்டரை மணி ஆகுது, ஒம்பது மணி வரைக்கும் பார்பரா வரலன்னு சொல்ல விட்டு அவங்க கணவருக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. ஜென்ரலாக பார்பரா பார்க்க போனால் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு வீட்டுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா மேக்ஸிமம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்துருவாங்க. இப்போ டூ ஹவர்ஸ் ஆச்சு, ஏன் இன்னும் பார்பரா வரல அப்படின்னு சொல்லி சந்தேகப்பட்ட அவங்க கணவர் டான் சரி ஓகே நேராக போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அவர் நேராக இந்த ரீனேங்கிற பெண்மணியோட வீட்டுக்கு வர்றாரு.
வீடே நிசப்தமாக இருக்கு. வீட்டுக்கு வெளியில நின்று பார்க்கும்போது வீட்டோட முன்கதவுகள் திறந்த நிலையில இருக்கு. இதை பார்த்தவனே இவருக்கு ஷாக் ஆச்சு. Because Renee ஏற்கனவே தனியாக இருக்காங்க, அதுவும் யாரோ ஒரு நபர் தன்னை நோட்டமிடுற மாதிரி ஒரு உணர்வு இருக்கிறதுனால கண்டிப்பாக கதவை அவங்க திறந்து வச்சுட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது இவருக்கு ரொம்ப வித்தியாசமாக பட்டுச்சு. சரி ஓகே, என்னதான் நடந்திருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு கதவை திறந்துட்டு போகும்போது உள்ள ஃபுல்லாக இருட்டாக இருக்குது, நிசப்தமாக இருக்குது, மயான அமைதின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் அந்த வீடு இருக்குது. இதுவே இவருக்கு பயங்கர ஆச்சரியமாக இருக்குது. Because வீட்டில் ஒரு எட்டு ஒம்பது வயசில் ஒரு குழந்தை இருந்தால் துரு துருன்னு இருக்கும், சத்தம் போட்டுட்டு இருக்கோம். தன்னோட மனைவி போனால் ரீனா கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. பட் யாருமே பேசலை, வீடே அமைதியாக இருக்குன்னு சொல்ல விட்டு உள்ள போன இந்த டானுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. டான் மெதுவா அப்படி லிவிங் ரூம்ல போகும்போது அங்க அவர் பார்த்த காட்சி அவரோட இருதயத்தை ஒரு செகண்ட் நிறுத்துற மாதிரி ஒரு உணர்வை கொண்டு வருது. அதாவது இந்த ரீனேங்கிற பெண்மணியோட வீட்டோட லிவிங் ரூம்ல அவர் தன்னோட ஒரே மனைவி, ஆசை மனைவியோட சடலத்தை கண்டுபிடிக்கிறாரு. பார்பரா ரத்த வெள்ளத்துல மிதந்துட்டு இருக்காங்க. யாரோ ஒரு நபர் அவங்க கழுத்துல கத்தியை வச்சு கட் பண்ணதுல அவ்வளவு ரத்தம் போயிருக்கு. பார்த்தாலே தெரியுது தன்னோட மனைவி இறந்து போயிட்டாங்கன்னு. இந்த டானுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிடுச்சு. கத்தி கதறி அழுகிறாரு. பட் அப்படி இருந்தா கூட இந்த பதட்டமான சூழ்நிலையும் ரொம்ப கிளவரா ஹேண்டில் பண்றாரு. தன்னோட மனைவி யாரோ கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தெரியுது. அந்த கொலைகாரன் இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த வீட்டுக்குள்ள ரெண்டு பெண்கள் ஏற்கனவே இருக்கிறதுனால அவங்க உயிருக்கும் ஆபத்து இருக்கலாம். மேபி நம்ம கரெக்டான டயத்துக்கு வந்து அவங்க உயிரை காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தன்னோட அழுகையை கண்ட்ரோல் பண்ணிட்டு மெதுவா அந்த வீட்டுக்குள்ள போக ஆரம்பிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் இந்த ரீனா எங்க இருக்காங்க, அவங்க குழந்தை ஒன்பது வயசு குழந்தை ஷனா எங்க இருக்கு அப்படின்னு அந்த வீடு ஃபுல்லா நிசத்தமா இருக்கு. மெதுவா தன்னோட காலடி சத்தம் கூட வராத மாதிரி அவர் தேடும்போது ஃபர்ஸ்ட் ரீனேவோட பெட்ரூமை கிராஸ் பண்ணி போகும்போது அங்க பெட்ரூம்ல ரீனேவோட இறந்த சடலத்தை கண்டுபிடிக்கிறாரு. ரீனேவையும் இந்த கொலைகாரன் இதே மாதிரி கழுத்தை நெரிச்சு பல முறை கத்தியால குத்தி கொடூரமா கொலை பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் தன்னோட அம்மாக்கு பக்கத்திலே அந்த ஒன்பது வயசு பெண்ணோட சடலத்தையும் கண்டுபிடிக்கிறாரு. இப்படி மூணு பேர் சடலத்தையும் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த கொலைகாரன் உள்ள இருந்தா தன்னையும் கொலை பண்ணிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா அந்த வீட்டை விட்டு வெளியில வந்தவர் எப்போ ஸ்ட்ரீட்டுக்கு வந்து நின்னாரோ கத்து கதறி கூச்சல் போறாரு, உதவி கேட்கிறாரு. உடனே பக்கத்துல தூரத்துல இருக்க எல்லாருமே வந்துட்டு நைன் ஒன் ஒன்னு கால் பண்றாங்க. அடுத்த பத்து நிமிஷத்துக்குள்ளே போலீஸ் பாராமெடிக் டீம் வந்து செக் பண்ணிட்டு இந்த மூணு பேரும் இறந்து போய் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஆயிருக்கலாங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் போலீஸ்க்கு பேருக்க ஒரே ஐ விட்னஸ் டான் அப்படிங்கிற பார்பராவோட கணவர் மட்டும்தான். அவர்கிட்ட கேட்குறாங்க, உண்மையிலே என்ன நடந்துச்சு, யார் கொலை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சத்தியமாக எனக்கு தெரியலங்கிறாரு. பட் சில நாட்களா இந்த வீட்டை யாரோ ஒரு நபர் நோட்டமிறதா ரீனே என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த நபர் கூட பண்ணியிருக்கலாங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அது யாரா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த டான் என்ன சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ரீனே வீடு புகுந்து ஒரு நபர் அந்த பெண்கிட்ட தவறாக நடந்துக்கிட்டான். பட் அவனை பிடிச்சி அவனை ஜெயிலில் போட்டாங்க. நாற்பது வருஷம் சிறை தண்டனை கொடுத்துட்டாங்க. அவன் ஜெயிலில் தான் இருக்கான். கண்டிப்பாக அவன் வந்து இதை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வேற யாராவது இருக்கலாம்ங்கிற மாதிரி இவர் ஒரு தகவலை போலீஸ் கிட்ட சொல்றாரு. அதே டயத்தில் இந்த தெருவை சேர்ந்த சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, கடந்த ரெண்டு மூணு நாளாக சந்தேகப்படும்படியான ஒரு நபர் அந்த பக்கம் பார்த்தேன், பார்க்கவே ஹோம்லெஸ் மாதிரி பைத்தியக்கார மாதிரி இருந்தான், தலை ஃபுல்லாக முடியா இருக்கு, தாடி வச்சிருந்தான், பார்க்கவே ரொம்ப கொடூரமாக இருந்தான். ஈவன் ஒரு பெண்மணி என்ன சொல்கிறாங்கன்னா, கையில் அவன் ஒரு கத்தியை வச்சிருந்தது கூட நான் பார்த்தேன்னு சொல்கிறான். அட்லீஸ்ட் அந்த பெண்மணி ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி போலீஸுக்கு சொல்லியிருந்தா கூட அவனை பிடிச்சிருக்கலாம். பட் அந்த பெண்மணி இந்த நபர் எப்படி இருந்தான்னு சொன்னால் அந்த தகவலை வச்சு பார்க்கும்போது உண்மையிலே இந்த மூணு பேரையும் யாரு கொலை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக போலீஸால யூகிக்க முடியுது. அதே டயத்தில் போலீஸ் கிரைம் சீனை ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்கும்போது நிறைய தடயங்கள் கிடைக்குது. வந்த கொலைகாரன் தடயங்கள் எதையுமே விட்டுட்டு போறதை பத்தி கவலைப்பட்ட மாதிரி தெரியல. அதுவும் இந்த கொலைகளை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அவன் கையில ஃபுல்லா ரத்தமா இருந்திருக்கு. அப்போ கூட ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்து தண்ணி குடிச்சிருக்கான். அந்த கண்ணாடி கிளாஸ்ல ரத்தம் தோய்ந்த நிலையில அவனோட கைரேகையை கண்டுபிடிக்கிறாங்க. மேலும் அந்த கொலைகாரனுக்கு சொந்தமான பல கால் தடங்களையும் போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. பட் இந்த கிரைம் சீனை பார்க்கும்போது போலீஸுக்கு தோன்ற முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பிரைமரி டார்கெட் அவன் யாரை கொலை பண்ணணும்னு சொல்லி வந்திருக்கான் அப்படின்னா ரீனேங்கிற இந்த பெண்மணி தான். Because அந்த பெண்மணியோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது வந்த கொலைகாரன் அவங்க கிட்ட தவறாக நடந்து அதுக்கப்புறம் தான் கொலை பண்ணியிருக்கான். பட் அதுக்கப்புறம் இவங்களை கொலை பண்ணும்போது குறுக்க வந்ததுனால பார்பராங்கிற இந்த பெண்மணியும் அதுக்கப்புறம் இந்த ரீனேவோட பெண் குழந்தை அந்த ஒன்பது வயசு ஷனாங்கிற குழந்தையையும் கொலை பண்ணியிருக்கலாம். ஸோ இவனோட பிரைமரி டார்கெட்டே ரீனாங்கிற இந்த பெண்மணி தான் சொல்லிட்டு போலீஸ் திங்க் பண்றாங்க. பட் இவங்க யார் கொலை பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்கன்னா, கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வீடு புகுந்து ரீனாங்கிற இந்த பெண்மணி கிட்ட தவறா நடந்துகிட்ட அதே சார்லஸ் கேம்பல் அப்படிங்கிற நபர் தான் இந்த கொலையை பண்ணியிருக்கலாம்னு சொல்லிட்டு போலீஸ் யூகிக்கிறாங்க. பட் அவனுக்கு தான் நாற்பது வருஷம் சிறை தண்டனை கொடுத்துட்டாங்களே, அவன் ஜெயிலில் இருக்கானே அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா அவன் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஜெயிலிருந்து ரிலீஸ் ஆகி வந்திருக்கான். இவ்வளவு கொடூரமான ஒரு விஷயத்தை பண்ண ஒருத்தனுக்கு நாற்பது வருஷம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. பட் ஜெயிலில் நன்னடத்தையோட அந்த குற்றத்துக்காக ஒரு ஏழு வருஷத்துக்குள்ளேயே அவனை ஜெயிலிருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த சார்லஸ் கேம்பல் எங்க இருக்கான்னு போலீஸ் தேடி பார்க்கும்போது கொலை செய்யப்பட்ட இந்த ரீனேங்கிற வீட்டில இருந்து பெண்மணியோட வீட்டில இருந்து சில மைல் தொலைவில் தான் அவனோட வீடு இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அவனோட வீட்டுக்கு போறாங்க. வெளியில ட்ரக்கு நின்றுட்டு இருக்கு. அந்த ட்ரக்குக்குள்ள எங்க பார்த்தாலும் ரத்தமா இருக்கு. அது மட்டும் இல்லாம ரீனேக்கு சொந்தமான இவன் அந்த வீட்டில இருந்து திருடிட்டு வந்த நிறைய நகைகளையும் அவனோட கார்ல கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இதுல இருந்தே தெரியுது இந்த மூணு பத்தியும் இவன் தான் கொலை பண்ணிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரை கொலை பண்ண குற்றத்துக்காக இந்த நபரை சார்லஸ் கேம்பலை போலீஸ் உடனே அரெஸ்ட் பண்றாங்க. அவங்ககிட்ட என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, என்னோட முதல் டார்கெட்டு ரீனா அப்படிங்கிற அந்த பெண்மணி தான். கிட்டத்தட்ட அந்த பெண்ணை பழி வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காண்டி தான் ஏழு வருஷம் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கான்.
ஃபர்ஸ்ட் டைம் அந்த பெண்ணோட வீட்டுக்குள்ளே வந்து அந்த பெண்ணுக்கிட்ட தவறாக நடந்ததுக்கப்புறம் அந்த பெண் அதை அப்படியே விட்டுட்டு போயிருந்தா நான் விட்டுருப்பேன். என்ன போய் போலீஸில் மாட்டி எனக்கு சிறை தண்டனை வாங்கி கொடுத்த அந்த பெண்ணை பழி வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக ஏழு வருஷம் கழிச்சு நான் ஜெயிலேருந்து வந்ததுக்கப்புறம் பல மாதங்களாக அந்த பெண்ணை நோட்டமிட்டு சரியான சந்தர்ப்பத்துக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு நாள் எனக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைச்சது. நான் வீட்டுக்குள்ளே போகும்போது ரீனை தனியாக இருந்தா அவகிட்ட தவறாக நடந்து கொலை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எதிர்பாராத விதமாக ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த அவங்க பொண்ணை நான் பார்க்குற மாதிரி சூழ்நிலை, வேற வழியே இல்லாமல் அந்த ஒம்பது வயசு பெண்ணையும் கொலை பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. பட் பார்பரா இந்த கேஸில் வந்தது உண்மையிலேயே அன்ஃபார்ச்சுனேட் தான். இவங்களுக்கு ஏதோ சாப்பாடு கொடுக்கறதுக்காக பார்பரா வரும்போது நேருக்கு நேர் என்னை பார்க்கறதுனால வேற வழியே இல்லை, பார்பராவை கொலை பண்ணலைன்னா திரும்ப என்னை போலீஸில் மாட்டி விட்டுருவாங்க அப்படிங்கிறதுக்காக பார்பராவை கழுத்தை பிடிச்சி இப்படி இழுத்துட்டு வரும்போது தன்னோட உயிரை காப்பாத்துறதுக்காக அவங்க எவ்வளவோ ஓடி ஒளிய முயற்சி பண்ணாங்க. நான் அப்பவும் விடாமல் கத்தியால் பார்பராவோட கழுத்தை கட் பண்ணி கொலை பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆல்மோஸ்ட் எல்லா விஷயத்தையும் இந்த கேம்பல் கன்ஃபெஷன் பண்ணிக்கிறான். மேலும் இந்த கொலைகாரனோட ஸ்டேட்மெண்ட்டை உறுதிப்படுத்துற மாதிரி இந்த சார்லஸ் கேம்பலோட கரண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, இவன் சொன்னது எல்லாமே கரெக்ட் தான். இவன் எப்போ ஜெயிலேருந்து வந்தானோ அப்பவே இந்த ரீனேங்கிற பெண்மணி மேல பயங்கர அப்சஷனாக தான், என்ன போய் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டா அவ்வளோ சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த பெண் பத்தி திங்க் பண்ணிட்டு இருந்தான். பல முறை பல மாதங்களா அந்த பெண்ணை ஸ்டாக் பண்ணிட்டே இருந்தான். அந்த பெண்ணை மட்டுமல்ல, அந்த பெண்ணோட வீட்டுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்து பார்த்ததும் அவன்தான் அப்படிங்கிறத அவங்க கேர்ள் ஃப்ரெண்டும் உறுதிப்படுத்துறாங்க. இதை எல்லாத்தையும் தாண்டி இவன் ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகி வந்ததுக்கு அப்புறம் இவன் கூட ஒருவனோட முன்னாள் மனைவி கூட இருந்திருக்காங்க. அந்த மனைவி கிட்டையும் பல முறை ரொம்ப கொடுமையாக நடந்திருக்கான். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கொடுமைப்படுத்திருக்கான். இவனோட முன்னாள் மனைவி இதை பத்தி போலீஸ்ல தகவல் சொல்லியிருக்காங்க, கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்டையும் போலீஸ் எடுத்துக்கிறதுக்கு ரெடியா இல்லை. இன்கேஸ் இவன் ஜெயிலேருந்து வந்தவனை அவங்க மனைவி கொடுத்த கம்ப்ளைண்ட்டை எடுத்து சரியா விசாரணை பண்ணி இவனை திரும்பவும் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருந்தா இந்நேரம் இந்த மூணு பேரோட உயிர்களும் காப்பாற்றப்பட்டிருக்கும். டிசம்பர் மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருஷம் இந்த மூணு பேரையும் கொலை பண்ண குற்றத்துக்காக இந்த சார்லஸ் கேம்பல் குற்றவாளிங்கிற மாதிரி உறுதி செய்யப்பட்டு அமெரிக்க நீதிமன்றத்தில் இந்த சார்லஸ் கேம்பலுக்கு மரண தண்டனை கொடுக்குறாங்க. இந்த சார்லஸ் கேம்பல் அவனோட டெத் ரோல வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போதே அவனை ஜெயில வச்சு ஹேண்டில் பண்றது போலீஸ் ஆபீசருக்கும் சரி ஜெயில் ஆபீசர்ஸ்க்கும் அவ்வளவு பெரிய சேலஞ்சிங்கா இருக்கு. ஈவன் கூட அவன் கூட தங்குறதுக்கே கூட இருக்கிற கைதிகளே ரொம்பவே பயப்படுறாங்க. கூட தங்கி இந்த ஜெயில் கைதிகள் கிட்டே தவறா நடந்துக்கிறது, அங்க இருக்கிற ஜெயிலர் போட்டு அடிக்கிறது அப்படின்னு ரொம்ப கொடூரமான ஒரு எண்ணத்தோடய இருந்துட்டு இருக்கான். எப்ப பார்த்தாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் கோபமும் கொடூரமும் நிறைஞ்ச ஒரு எண்ணமா தான் அவன் கிட்ட இருந்திருக்கு. ஒட்டுமொத்தத்துல அந்த ஜெயில அவன் பக்கத்துல போறதுக்கே எல்லாரும் பயந்துட்டு இருக்காங்க. அதாவது ஜெயில யாராவது ஒருத்தவங்க இவனுக்கு எதிராக அந்த வார்டன்ட்ட ஜெயிலர்கிட்ட போய் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லிட்டாங்கன்னா அதை மனசுல வச்சுட்டு பழி வாங்குற வரைக்கும் அவனோட கோபம் தீர மாட்டேங்குது. ஜெயிலில் இருக்கிற எல்லாருமே ஒரு கிரிமினல். அந்த மாதிரி கிரிமினல் கிட்டேயே இவனால ஏத்துக்க முடியாம பழி வாங்குற ஒரு நோக்கம் இருக்கும்போது ரீனே மாதிரி ஒரு சாதாரண குடும்ப பெண், அந்த பெண் போய் என்னை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாலே அப்படிங்கிற கோபமும் தாபமும் அவன் மனசுல ஏழு எட்டு வருஷம் தொடர்ந்து இருந்திருக்கு. அதை வச்சு தான் அந்த பெண்ணை பழி வாங்கியிருக்கான். இப்படியே பத்து வருஷம் ஜெயிலில் அவனோட டெத்ருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஃபைனலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் வருஷம் இவனோட மரண தண்டனை நிறைவேற்றக்கூடிய டைம் வந்துருச்சு. அப்போ இருக்கிற அமெரிக்க சட்டத்திட்டத்தில் இவனுக்கு மரண தண்டனை எப்படி நிறைவேற்றலாம் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு சாய்ஸ் கொடுக்குறாங்க. அதை அவனே சூஸ் பண்ணிக்கலாம்ங்கிற மாதிரி உரிமை இருக்கு. ஒன்று தூக்கு போட்டு அவனை வந்து தண்டனை நிறைவேற்றுறது, இல்லை விஷ ஊசி போட்டு தண்டனை நிறைவேற்றுறது. இது உனக்கு எது வேணும் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. பட் அவனோட மரணத்தை அவனால் ஏற்றுக்க முடியல. மற்றவங்களை ரொம்ப ஈஸியாக அவனால் கொலை பண்ண முடியுது. பட் அவனோட மரணத்தை ஏற்றுக்கிறதுக்கு அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. எந்த சாய்ஸ் வேணுங்கிறத அவன் சூஸ் பண்ணவே இல்லை. அதனால அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா டிஃபால்ட்டா அவங்களே ஒரு சாய்ஸ் முடிவு பண்ணிக்கிறாங்க. சரி ஓகே, உனக்கு தூக்கு தண்டனை தவிரியா உன்னோட மரண தண்டனை நாங்கள் நிறைவேற்ற போறோங்கிற மாதிரி முடிவு பண்றாங்க. தன்னோட மரண தண்டனையை ஸ்டாப் பண்றதுக்காக பல முறை இவன் அப்பீல் எல்லாத்தையும் பண்றான். இவனோட அப்பீல் எல்லாமே எக்ஸாஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் ஃபைனலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் வருஷம் தூக்கு தண்டனை வழியா இவனோட தண்டனை நிறைவேற்றப்படுறதுக்கு நாள் குறிக்கப்படுது. தன்னோட தண்டனையையும் மரணத்தையும் ஏத்துக்க முடியாம தவியா தவிக்கிறான். ஈவன் கடைசி நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் இது சம்மந்தமாக ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன். கடைசி டைம் அந்த ஜெயிலில் செல்ல இருந்து அவனை தூக்கு மேடை கூட்டிட்டு போகும்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க மனசே வெறுத்து போய் அந்த மரணத்தை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. நைன்டி நைன் பர்சன்டேஜ் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. பட் சில பேர் தான் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிரச்சனை பண்ணுவாங்க. பட் இவன் தன்னோட மரணத்தை ஏற்றுக்க முடியாமல் ஜெயில் அதிகாரிகள் கையை தட்ட விட்டு நான் என்ன வரவே மாட்டேன் தூக்கு மேடைக்கு அப்படின்னு சொல்கிறான். வேறு வழியே இல்லாமல் பல போலீஸ் ஆஃபீஸர் சேர்ந்து இவனை அப்படி தூக்கிட்டு தான் தூக்கு மேடை கூட்டிட்டு போயிருக்காங்க. தூக்கில் போடும்போது முகத்தில் ஒரு கருப்பு துணியை போடுவாங்க. அந்த கருப்பு துணியை கூட போட விடாம பெரிய பிரச்சனை பண்ணியிருக்கான். கையை காலை பிடிச்சி அவனுக்கு அந்த கருப்பு துணியை போட்டு ஃபைனலாக மரண தண்டனை நிறைவேற்றிருக்காங்க. ஜஸ்ட் டூ மினிட்ஸில் அவனோட உயிர் பிரிஞ்சிருக்கு. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, அவனோட மரணம் அவ்வளோ ஈஸியாக இருந்திருக்கு, டூ மினிட்ஸில் பிரிஞ்சிருக்கு. பட் அவன் எத்தனை பேரை கொலை பண்ணியிருப்பான். ரீனே, அந்த குழந்தை பார்பரா, எவ்வளவு துடி துடிச்சு அவங்களோட மரணம் நிகழ்ந்திருக்கும். இந்த கேஸில் அமெரிக்கா மக்கள் மட்டுமல்ல, நம்ம எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, இவ்வளவு கொடூரமான ஒரு குற்றவாளிக்கு ஃபர்ஸ்ட் அவன் அந்த பெண்கிட்ட தவறாக நடந்தப்போ அவனுக்கு தண்டனை கொடுத்தாங்கல்ல, எதுக்காக அவனோட முழு தண்டனை காலம் முடியறதுக்கு முன்னாடி அவனை வெளியில விட்டாங்க? அதுதான் இப்போ எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரு கொஸ்டின். ஒரு பெண்கிட்டயோ குழந்தைகிட்டயோ தவறாக நடந்த ஒருத்தன் ஜெயிலுக்கு போனா கடைசி வரைக்கும் அவன் திருந்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. நாற்பது வருஷம் தண்டனை கொடுத்த ஒருத்தனை ஏழு வருஷத்துல விட்டுருக்காங்க. பட் அவன் திரும்பவும் அதே வெஞ்சன்ஸ், அதே பழிவாங்கும் நடவடிக்கையை மனசுல வச்சுட்டு தான் இந்த பெண்மணி கிட்ட வந்து இவ்வளவு தவறாக நடந்து அந்த பெண்மணியை மட்டுமல்லாம மூணு பேரை கொலை பண்ணியிருக்கான். இவனை ஜெயிலிருந்து சீக்கிரமா ரிலீஸ் பண்ணதும் தப்பு. ஈவன் அவன் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவனோட முன்னாள் மனைவி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்டையும் போலீஸ் எடுத்துக்கல. அதுவும் இவனோட பழிவாங்கும் நடவடிக்கையை பத்தி ஜெயில இருக்க அதிகாரிகளுக்கு தெரிஞ்சும் கூட இவனை ஜெயிலிருந்து ரிலீஸ் பண்ணது மிகப்பெரிய தப்பு. இவன் உண்மையிலே ஜெயிலிருந்து ரிலீஸ் ஆகிறான் அப்படின்னா இந்த கேஸ்ல சம்பந்தப்பட்ட அந்த பெண்மணிக்கு கண்டிப்பா அவங்க தகவல் கொடுத்துருக்கணும். அட்லீஸ்ட் அவங்க கொஞ்சம் அலர்ட்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
தாங்கிட்ட தவறாக நடந்தவன் ஜெயிலில் இருக்கான் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த பெண் தான் வீட்டை எவனோ ஒருத்தன் பார்க்குறான், ஜன்னல் வழியாக பார்க்குறான் அப்படிங்கிற சின்ன சின்ன வார்னிங் எல்லாத்தையும் இக்னோர் பண்ணியிருக்காங்க. இன்கேஸ் அவன் ஜெயிலேருந்து வந்தது இந்த பெண்மணிக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்குன்னு வச்சுப்போம். அப்போ தான் வீட்டை ஒருத்தன் நோட்டமிடுறான் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க சுதாரிச்சு போலீஸுக்கு தகவல் கொடுத்துருப்பாங்க. போலீஸ் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிட்டாங்க. இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அமெரிக்கா சட்டத்திட்டத்தில் ஒரு மிகப்பெரிய மாறுதல் கொண்டு வர்றாங்க. அதுவும் வாஷிங்டன் ஸ்டேட்ல. இந்த மாதிரி ஒரு நபர் ஜெயிலிருந்து ரிலீஸ் ஆகிறான் அப்படின்னா அந்த கேஸில் பாதிக்கப்பட்ட நபருக்கு ஆணோ பெண்ணோ யாருக்கோ உடனே தகவல் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜெயிலில் இருக்க நபர் எந்த ஊருக்கு போகிறான், இன்கேஸ் இந்த பெண்மணி பாதிக்கப்பட்ட நபர் இருக்க ஊருக்கே அவன் திரும்ப வந்தா அவங்களுக்கு முன்னாடியே ஆட்டோமேட்டிக்காக மெசேஜ் மூலமாக இமெயில் மூலமாக தகவல் வந்துடும். ஸோ பாதிக்கப்பட்டவங்களுக்கு கிளியராக தெரியும், நம்ம ஒருத்தனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம், அவன் நம்ம ஏரியாவில் தான் இருக்கான் அப்படின்னா ஒரு சின்ன காஷியஸ் அவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சட்டத்திட்டம் அப்போ இல்லாமல் இருந்ததுனால அவங்களோட உயிரை காப்பாற்ற முடியல. பட் சட்டத்தில் கொண்டு வந்த இந்த மாறுதல்னால பல பேர் உயிர்கள் அதுக்கப்புறம் காப்பாற்றப்பட்டிருக்கு. ஸோ நம்மளுக்கு நல்லாவே தெரியுது போலீஸோட ஒரு பொறுப்பில்லாத தன்மையினால தான் மூணு உயிர் போயிருக்கு அப்படின்ட்டு. அதனால இதுல பாதிக்கப்பட்ட மூணு பேருமே போலீஸ் மேல ஒரு லா சூட் ஃபைல் பண்றாங்க. அதாவது இந்த சார்லஸ் கேம்பிளோட முன்னாள் மனைவி என்ன சொல்றாங்கன்னா, நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், அதை எடுத்துக்கல, அதனால எனக்கு காம்பன்சேஷன் வேணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாங்க. கொலை செய்யப்பட்ட ரீனேவோட அம்மா ஒரு லா சூட் ஃபைல் பண்றாங்க. கொலை செய்யப்பட்ட பார்பரோட கணவர் ஒரு லா சூட் ஃபைல் பண்றாரு. இவங்க மூணு பேருக்குமே கிட்டத்தட்ட மில்லியன் டாலருக்கு மேல பணம் கொடுத்து இந்த லா சூட்டை போலீஸ்ல இருந்து செட்டில் பண்ணிருக்காங்க. ஒரு பெண் இந்த சமூகத்துல ஒரு ஆண் துணை இல்லாம தனியா வாழ்றது எவ்வளவு ஆபத்தான விஷயமா இருக்கு அப்படிங்கிறத இந்த மாதிரி பல கேஸ்ல இருந்து நம்ம கத்துக்க முடியுது. அதுவும் வீட்டில் இருக்க தனியாக இருக்கிற பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா நாளைக்கு இந்த பெண்மணிக்கு நடந்தது நம்மளுக்கும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இன்டர்நெட்டில் நான் நிறைய விஷயங்களை படித்து பார்த்தேன். வீட்டில் தனியாக இருக்க பெண்கள் என்ன மாதிரிலாம் சேஃப்டி மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற சில முக்கியமான விஷயங்களை நான் படித்து பார்த்தேன். உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறதுக்கு ஆசைப்பட்றேன். மேபி இந்த வீடியோ பார்க்குற யாராவது ஒருத்தருக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கலாம். முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒரு பெண் தனியாக இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டா கொஞ்சம் இன்டீரியராகவோ டெசர்டடாவோ வீடு பார்க்காதீங்க. ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் நல்ல பாதுகாப்பான இடமா பாருங்க. அப்போ தான் இன்கேஸ் நாளைக்கு ஒரு ஆபத்து வந்தால் கூட நம்ம கத்தி கதறி கூச்சல் போட்டால் கூட பக்கத்தில் உதவி பண்ணுறதுக்கு ஆள் வருவாங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், வாடகை கம்மியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெசர்டடாவோ இல்லை ஒரு சின்ன ஒரு சந்துக்குள்ளேயோ ஈவன் ஸ்ட்ரீட் லைட் இல்லாத ஒரு ஏரியாக்குள்ளேயோ போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் லேட் நைட் போயிட்டு வரும்போது உங்களை நோட் பண்ணாங்க அப்படின்னா பக்கத்தில் யாருமே இல்லை அப்படின்னா அது தவறு நடக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ தனியாக தங்கியிருக்க பெண்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு பாதுகாப்பான அப்பார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணுங்க. ஈவன் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தால் கூட பரவாயில்ல. அதுக்கப்புறம் ஒரு பெண் தங்கி இருக்கும்போது, தனியாக தங்கி இருக்கும்போது we need to have a plan. அதாவது எந்த மாதிரி பிளான் வேணும் அப்படின்னா, இப்போ திடீர்னு நம்ம வீட்டுக்குள்ள ஒருத்தர் வந்துட்டா அப்படின்னா நம்ம எங்கேயாவது ஓடி ஒளிகிறதோ இல்லை நம்மளை பாதுகாப்பான ஒரு இடம் எது அப்படிங்கிறத முன்கூட்டியே பிளான் பண்ணி வச்சிருக்கணும். ஓகே, எங்கள் வீட்டுக்குள்ள இந்த மாதிரி ஒரு கிளாசெட் இருக்குது, அதில் போய் நான் ஒளிஞ்சிக்கலாம், இல்லை என்னோட பாத்ரூம்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கலாம், உள்ள கூடிய என்னால் லாக் பண்ணுறதுக்குரிய ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பாதுகாப்பான ஒரு விஷயத்தை முன்கூட்டியே நம்ம பிளான் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக மூணாவதாக தனியாக இருக்க பெண்கள் படுக்கும்போது எப்போவுமே செல்ஃபோனை பக்கத்தில் வச்சுக்கோங்க, ஃபுல் சார்ஜ் இருக்கான்னு வச்சுக்கோங்க. இன்கேஸ் ஒரு நபர் உங்கள் கதவை உடச்சிட்டோ இல்லை ஜன்னல் வழியாவோ உடச்சிட்டு உள்ளே வர்றப்ப நீங்கள் சுதாரிச்சிட்டிங்கன்னா உதவி கேட்கறதுக்கு அந்நேரம் போய் செல்ஃபோனை உங்களால் தேடிட்டு இருக்க முடியாது, செல்ஃபோனில் சார்ஜ் இல்லை அப்படின்லாம் எக்ஸ்கியூஸ் கேட்டுட்டு இருக்க முடியாது. ஸோ படுக்க போகும்போது ஃபுல்லாக செல்ஃபோனை சார்ஜ் போட்டுட்டு பக்கத்தில் வச்சுட்டே தான் படுக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக உங்கள் தலையணைக்கு கீழே கொஞ்சம் சில ஷார்ப்பான ஆப்ஜெக்ட், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கிச்சனில் இருக்கிற ஒரு ஸ்பூனோ இல்லை ஒரு சின்ன கத்தி மாதிரி ஆயுதமோ நெயில் கட்டுறோ ஏதோ ஒன்று பாதுகாப்பாக உங்கள் தலையணை கீழே வச்சுக்கிட்டிங்கன்னா இன்கேஸ் உங்களுக்கு தெரியாமல் உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு நபர் வந்து உங்களை தாக்கும் போது உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு அந்த சின்ன சின்ன ஆயுதங்கள் கூட ரொம்பவே உதவியாக இருக்கலாம். இது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையோ இல்லை காலேஜ் படிக்கிற இடத்துலையோ எங்கேனாலும் சரி நீங்கள் தனியாக இருக்கீங்க அப்படிங்கிற தகவலை உங்கள் நம்ப தகுந்தமான ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வேணால் சொல்லுங்கள். மூணாவது நபர்கிட்டயோ ஒரு தெரியாதவங்ககிட்ட யார்கிட்டையுமே சொல்லாதீங்க. மேக்ஸிமம் நீங்கள் தனியாக தங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப சேஃப்டியான விஷயமா இருக்கும். அதுவும் இல்லாமல் காலேஜுக்கு போகிற பெண்களோ இல்லை வேலைக்கு போயிட்டு பெண்களோ டெய்லி கிளம்பி போகும்போது ஒரே டயத்துக்கு கிளம்பாதீங்க, ஒரே டயத்துக்கு வராதிங்க, ஒரே ரூட் எடுக்காது போவாங்க. ரெண்டு மூணு ரூட் வச்சுக்கோங்க, வீட்டுக்கு வரதுக்கும் சரி ஆஃபீஸுக்கு போகிறதுக்கும் சரி. அந்த மாதிரி பாசிபிலிட்டி இருந்தால் சொல்கிறேன் நான். ஓகே, ஒரு நாள் இந்த ரூட்டில் போகலாம், ஒரு நாள் இந்த ரூட்டில் போகலாம். Because சில பேர் உங்களுக்கு கண்டினியூஸாக நோட்டம் போக நோட்டம் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா ஒரு பேட்டர்ன் மாதிரி டிஃபைன் பண்ணுவாங்க. இந்த பெண் இத்தனை மணிக்கு கிளம்பி போகிறா, இப்போ வர்றா, இத்தனை மணிக்கு வீட்டுக்குள்ளே வருவா, இப்போ யாரும் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற நிறைய தகவல்கள் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக தனியாக இருக்கிற பெண்கள் வீட்டுக்குள்ளே போனவொன்னே மேக்ஸிமம் அந்த ஜன்னல் இருக்கிற கர்டைன்ஸ்லாம் போட்டுறது நல்லது. Because இப்போ நைட் நைட்டில் என்ன ஆகும், நம்ம ரூமுக்குள்ளே போய் லைட்டு போட்டிருப்போம், கர்டைன்ஸ் போடல அப்படின்னா வெளியிலேருந்து ஒருத்தவங்க கண்டினியூஸாக நம்மளை நோட்டம் விட்டாங்க அப்படின்னா அந்த மூமெண்ட்டை வச்சு அந்த ரூமுக்குள்ளே எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத அவங்களால சரியாக யூகிக்க முடியும். ஜஸ்ட் உங்களோட ஒரே ஒரு ஷேடோ மட்டும்தான் இருக்குது அப்படின்னா இந்த பெண் வீட்டுக்குள்ளே தனியாக இருக்காங்க அப்படிங்கிறத அவங்களால கணிக்க முடியும். இன்னொரு ஐடியா கூட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்கேஸ் நீங்கள் ஒரு டபுள் பெட்ரூமில் இருந்தீங்க அப்படின்னா ரெண்டு பெட்ரூம் லைட்டையும் நைட்டு ஃபுல்லாக போட்டே வச்சுட்டு கர்டைன்ஸ் போட்டீங்கன்னா என்ன நினைப்பாங்கன்னா, ஓகே இந்த வீட்டில் ரெண்டு ரூம் இருக்குது, ரெண்டு ரூமில் லைட் எரியுதுனால மேபி மல்டிபிள் பே அதாவது நிறைய நபர்கள் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உங்கள் வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. இன்னொரு டிப்ஸ் கூட படித்தேன், கேட்குறது கொஞ்சம் எம்பாரசிங்காக இருந்தால் கூட நம்ம உயிரை காப்பாற்றுறதுக்கு உதவியாக இருக்கலாம். ஒரு பெண் தனியாக இருக்கும்போது ஒரு இந்த மாதிரி பாய்ஸ் போடுற மாதிரி ஒரு செப்பலை வாங்கி வச்சு வீட்டுக்கு வெளியில் வச்சுட்டோம் அப்படின்னா வீட்டுக்கு உள்ளே வர்ற நபர்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எப்படி வீட்டுக்குள்ளே எத்தனை பேர் இருப்பாங்கிறத அவங்க ஃபஸ்ட்டு செப்பலை வச்சு தான் கெஸ் பண்ணுவாங்க. ஜஸ்ட் ஒரு லேடிஸோட செப்பல் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தனியாக இருக்கீங்கிறத கெஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் கூட ஒரு ஆண் போடுற மாதிரி செப்பல் இருந்துச்சு அப்படின்னா ஓகே இன்னொரு நபர் இந்த வீட்டுக்குள்ளே இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே வராமல் திரும்பி போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இதை எல்லாத்தையும் தாண்டி கொஞ்சம் நெய்பர்ஸ் கிட்ட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது நல்லது. நம்ப தகுந்தமான பர்சன் கிட்ட இன்கேஸ் ஏதாவது ஒரு ஆபத்து வருதுன்னா அவங்க கிட்ட கத்தி கூச்சலிட்டு உதவி கேட்கறதுக்கு கண்டிப்பாக நெய்பர் கிட்ட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் தனியாக இருக்கிற பெண்களுக்கு ரொம்ப உதவியாக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்புகிறேன். இந்த ரீனேவோட கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Children, bye.